குட்டிமா
பாத்தியா?
யார் அது குட்டிமா?
அது லாஸ்ட் பெஞ்ச், அதை கண்டுக்காத விட்டுரு. நெக்ஸ்டா ஜெகன். அது
அதுவா? இது
அது
அச்சுவா?
லட்சு.
அச்சு சென்டர் பெஞ்ச். சுஜன் என் best friend.
பார்த்தல பார்த்தல
Back
Last bench, first bench, நடு பெஞ்சு, அத்தனை பெஞ்ச்லயுமா
எல்லா பெஞ்சுங்குது. கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
கிளாப்லாம் பண்ணிட்டு கத்தலன்னா தான் இருக்குது.
சூரிய பகவானே, இந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நல்லா காப்பார்.
பெருமாளை கூப்பிட்டு கத்துற ஆசீர்வதிப்பாருன்றீங்க.
முருகர் போயாச்சு, கோவிந்தா போயாச்சு.
கோவிந்தா கோவிந்தா அரோகரா.
போயிடுச்சு. நெக்ஸ்ட் எல்லா சாமியும் கூப்பிட்டாச்சு. கூப்பிடு. தும்பல் வருதா?
சாப்பிடல, இட்லி சரியில்லையா?
அடி வயிற்றுல இருந்து கத்தணும்ல, அதை எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிறாரு இப்போ. டே 2. அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? போட்டிங் தான் வந்திருக்கோம். இதே மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு போட்டிங்கே நீங்கள் போக மாட்டீங்க தானே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக போட்டிங்.
இல்ல இங்கேயும் ஒரு போட்டு தான் இருக்கான், லேட் ஆகுமா?
எக்கோ பாயிண்ட் இருக்கா? கத்தலாம் வாங்க. இங்கே ஒரு எக்கோ பாயிண்ட் இருக்குது. போன வாட்டி ஏதோ கந்திருஷ்டி பட்ட மாதிரி நம்மளது எது பேசினாலுமே கேட்காத மாதிரி போயிடுச்சு. இந்த வாட்டி அதுக்காகவே 4 மைக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆளுக்கு ஒன்று மாட்டி விட்டு கத்துறது பார்த்தே ஆகணும் இன்னைக்கு. எங்கே இருக்குது எக்கோ பாயிண்ட்டு? இதுவா? வாங்க போகலாம். நம்ம சேனல் பேரை இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரைக்கும் கத்த வைக்க போகிறேன். கேரளாக்கே கேட்கணும் நம்ம கத்துறது எப்படி கத்துறோன்னு மட்டும் பாருங்கள். இப்போ வந்து எக்கோ பாயிண்ட்டை போய் கத்த போகிறோம் கவிஜேன்னு. யார் எல்லாம் காலம் நல்லா சாப்பிட்டாங்களும் கத்தியே ஆகணும், வேறு வழியே இல்லை, எல்லாரும் கத்தணும். வாங்க போகலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல்ல நான் போனி பண்ணிடுறேன், கேட்காது. ஜெகன் போனி இது அப்படிதான் இருக்கும் ஸ்டார்டிங். அடுத்து ஸ்டார்ட்.
ரோஷித்
தோகரா ரோசித்து ஏங்க தள்ளி போய் கூப்பிட்டுங்கிறீங்க?
கத்துறா.
கமலிகான் கத்து. கவி ஜே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதனால நின்னுக்கலாம். அப்புறம்
ஏய் வா,
அங்கெல்லாம் இல்லை, நீ தண்ணியில் கூட போயிடுவ, நீங்க இருந்தே கத்து.
ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
கவிஜே
நீங்கள்
நாங்களாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சு.
பண்ணிட்டேன்,
நீ
சொல்லுங்க.
போனிலாம் பண்ணிட்டேன் நான், நீ பண்ணு.
ஆனால் எக்கோ வராது, உள்ள லாங் ஆகுது ரொம்ப.
பரவாயில்ல கத்து, வருதா இல்லையா பார்க்கலாம்.
நான் இந்த கவி ஜே சேனல் சொல்லணும், அவ்வளோதானே.
கவிஜேன்னு மட்டும் சொல்லு, அது பார்த்துக்கோ.
கவி ஜே அதோ அங்கே கேக்குது, இங்கே இங்கே
இந்த பக்கம் கத்தணும்.
செம சூப்பர் சூப்பர். ஒன்று ஓகே. ரெண்டாவது டிரைவர் அண்ணா கண்ணாடி மட்டும் மேட்சிங்காக போட்டுங்கிறீங்க, கத்தலனா தான் இருக்குது.
நோ கேக்குதுண்ணா எக்கோ இங்கே சூப்பராக கேக்குது, இதில் கேக்குது.
மிஸ்டர் ஜேகே
Super. Next
Bharat.
Kavijay.
ஓய் சூப்பர்.
அந்த இடத்துல கேக்குது கரெக்டா.
மலை கடந்து என் பேர் எப்படிலாம் பிரபலமாகுது.
கோபாலே.
நான் கிருஷ்ணாலாம் வேணாண்ணா,
கவி ஜெயன் கூப்பிடுங்க.
ஜோதி அக்கான்னு கத்துங்க பரவாயில்ல. ஐயோ அக்கா எதுக்கு?
கவிஜய்.
நான் தண்ணிக்கே போகலண்ணா. என்னண்ணா விருப்பமே இல்லாம கத்துறாரு.
உணவு பீடா. கவிஜய்.
ஆ ஓகே, ஏதோ லைட்டா அங்கே மைண்டில் போயிடுச்சு அதுக்கு. அடுத்து யாரு? யாரும் இல்லை, நம்ம டிரைவர் அண்ணன் ஒன்ஸ் மோர் கத்த போறாரா? நான் வந்து நல்லா ப்ரிப்பேர் ஆகி வரேன், கண்ணாடிலாம் போட்டு கத்துறேன்றாரு. கத்துட்டோம்.
கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
கிளாப்லாம் பண்ணிட்டு கத்தலன்னா தான் இருக்குது.
சூரிய பகவானே, இந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நல்லா காப்பார்.
ஆ பெருமாளை கூப்பிட்டு கத்துற ஆசீர்வதிப்பாருன்றீங்க,
கத்தராசி முருகர் போயாச்சு, கோவிந்தா போயாச்சு.
கோவிந்தா கோவிந்தா அரோகரா.
போயிடுச்சு. நெக்ஸ்ட் எல்லா சாமியும் கூப்பிட்டாச்சு.
அப்பா முருகா.
கூப்பிடு. தும்பல் வருதா?
சாப்பிட்ற இட்லி சரியில்லையா?
அடி வயிற்றுல இருந்து கத்தணும்ல, அதான் எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிறாரு. இப்போ என்ன கத்தணும் மறந்துச்சு. இவர் கடைசி வரைக்கும் கத்த மாட்டாரு.
எப்படி
வெயில் உச்சிக்கு வந்து நம்ம மண்டைக்காயிரம் வரைக்கும் இப்படிதான் நின்னுப்பாரு போல.
ஏய் போட்டோ எடுத்துட்டு கிளம்பலாம், அவரு கத்த மாட்டாரு, வேஸ்ட்.
தெரியுது.
நான் வார்ம் அப்
வேக வேக
அடி வயிற்றுக்குது வரல.
கொஞ்சம் கொஞ்சமா மேல மூச்சு இப்பதான் எழுப்புறாரு, இன்னும் காத்து மேல வரல.
ஆண்டவா சூரிய பகவானே.
உச்சியில் இருக்கிறாரு.
ஐயோ
நான் ஒரே மயக்கமா இருக்கு, நான் கத்த முடியல. இல்ல அங்க பேரு கத்த சொன்னா நம்மளதான் கத்த வச்சிருக்கிறாரு இவரு.
அவருக்கு கொஞ்சம் அருள் வரணும், அருள் வந்தாதான் கத்துவாரு.
அருள் வரணுமா? அடிக்கலாமா? மோளம் அடிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணுங்க.
Ready 1.
Ready start 1.
Ready start. ஓ, இந்த இப்ப இருந்ததுனால அது வரலையோ.
ஓ போட்டுக்கினா வருமா?
Ready start 1
ready
2 3.
2 3.
என்னண்ணா
முடிஞ்சு போச்சு.
வருது,
ஆனா வரல,
ஆனா வரல.
வரல.
இட்லி தான் வருது காலைல சாப்பிடுறதுல.
வருது ஆனா வரல.
கத்தவே வேணாம், வாங்க போயிடலாம் வீட்டுக்கு. இவரு இந்த ஜென்ம
இந்த பக்கம் தான் கேக்குது.
பரவாயில்லைங்க, லைட்டா கத்துறாலும் நல்லா கேக்குது. அண்ணா லைட்டாவான கத்தி விடுங்கண்ணா.
மிஸ்டர் மிஸ்ஸஸ் கவிஜய் ஜெகன்.
பரவாயில்ல.
பரவாயில்ல, இவ்வளோ நேரம் மூச்சு இழுத்து இழுத்து பண்ணதுக்கு கத்தி விட்டாரு. Super super. அப்புறம் இப்போ ஜேகே கத்த போறாரு, நாங்கெல்லாம் கிளாப் பண்ண போறோம். என்னன்னா எங்களை கற்று விட்டு நீங்கள் வேடிக்கை பார்க்கலாம்.
ஆமா,
அவர் கற்றுங்க போங்க. நீங்களா?
நீதான் கவிஜேன்னு தான் கத்தணும், வேற என்ன? இல்ல கவிதான்னு கூப்பிடு.
இந்த ஜெகன் ஜெகன்
இல்லை, ஊரே கவிஜன் கத்துது, இவர் என்ன கத்தணும்னு கேட்குறாரு. வேற ஏதாவது இருக்கான்னு
சரியா?
போட்டு ஜெகன், நீயும் போட்டு ஜெகன்.
எக்கோ வரலன்னா தான் இருக்குது.
போட்டுக்கிறியா ஜெகன்?
பாரு, சவுண்ட் மட்டும் பாரு.
ஏ மாமா கத்துற மாமா முறை காத்து
பாக்குற பாக்குற
பாக்குறியா?
வருதா வாய்ஸ் வருதா பாக்கலாம்.
அப்படியே போட் போயிட்டோம்.
போட்டு போகிறதுக்கு நீ கத்துறது கத்து, அவங்க ஏறதுக்குள்ள கத்திடலாம்.
பவரா வரும்ல.
கத்துங்க, இங்கே தாங்க சவுண்ட் வரப்போகுது.
நான் என்ன வேணும் உனக்கு?
எனக்கு எதுவுமே வேணாம், அந்த வெயிலுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடு.
ஃபர்ஸ்ட் லவ் பண்ணீங்களா அந்த நேம் சொல்லி கூப்பிடு.
நான் நிறைய பேர் வரும் போலயே.
குட்டிமா
பாத்தியா?
யார் அது குட்டிமா?
அது லாஸ்ட் பெஞ்ச், அதை கண்டுக்காத விட்டுரு. நெக்ஸ்டா ஜெகன், அது
அதுவா? இது
அது
அச்சுவா?
லட்சு.
அச்சு சென்டர் பெஞ்ச். சுஜன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பேக்.
பார்த்தல பார்த்தல
லாஸ்ட் பெஞ்சு, ஃபர்ஸ்ட் பெஞ்சு, நடு பெஞ்சு, அத்தனை பெஞ்சுலையுமா?
எல்லாம் பெஞ்சுங்குது.
அப்ப நீதான் லாஸ்டா?
நான் பெஞ்சே கிடையாது.
ஓகே போலாமா? இது
நான் வீடியோ வரீங்க, அப்படி ஜாயின் பண்ணிங்க.
அவ்வளோதான், ஜாயின் பண்ணு.
எல்லாம் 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 கோரஸ் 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 பண்ணலாமா?
ஃபோட்டோலாம் எடுக்கல, வீடியோ தான் எடுக்கல. நீங்கள் ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்துனே இருங்க. புதுசு புதுசு நிறைய பேர் எங்களை கேட்க போறாங்க, உங்க டிரைவர் நம்பர் கொடுங்க, உங்க டிரைவர் நம்பர் கொடுங்க.
சரியா?
ஐயோ கஷ்டம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம எங்கே தான் கொச்சி டைரக்ஷனில் இருக்கோம், அடிமலையில் இருக்கோம்.
அம்மா கொச்சி டேரஸ்னு அடிமலா
டேம் பார்த்தாச்சு, எக்கோ பாயிண்ட் முடிஞ்சாச்சு. போட்டிங் வந்து ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. 2 ஹவர்ஸ் மேலே ஆகும்னால நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
நம்ம வந்தா எப்பவுமே அதான்ப்பா சொல்றாங்க, வாங்க போயிடலாம்.
வேற வேற போட்டிங் போகலாம். அதனால வேறு போட்டிங் வேற போகலாமா?
வேறு விசிட் ஓகே ஓகே ஓகே.
ஜீப்பு, நம்ம ஜீப் எப்படி பார்க்கலாம் வாங்க போகலாம். ஜான் ஜீப் போட்டு ஜான் லைட்டா என்ன?
ம்
ஆ போகலாமா?
யார் அவர் ஓட்டணுமா?
வாங்க போகலாம், டக்கு டக்குன்னு போகலாம் வாங்க.
ஓட்டினா அவர் இங்கே தான் இருப்பாரு.
எல்லாரும் ஒரு ஹாய் சொல்கிறீங்களா?
Bye bye, see you.
Bye
உங்களுக்கு பாய்.
Kavi, நீ அப்படியே இரு கவி. பாய்.
பாய் பாய் பாய்.
அடுத்தது நம்ம பிரிட்டிஷ்காரங்க, சாரி பிரிட்டிஷ்காரங்க கட்டின பிரிட்ஜா. இவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க, விடவே இல்லை, இவ்வளோ வருஷம் ஆயும். ஓ,
காற்று நல்லா வருது.
இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் தெரியுமா? பிரிட்டிஷ்காரங்க கட்டின பிரிட்ஜா. பாருங்க எப்படி இருக்கு, எப்படி கட்டியிருப்பாங்க இந்த காட்டுக்குள்ளே வந்து. சூப்பராக ஒரு பிரிட்ஜை போட்டு அதுக்கு ஒரு ரோப்பை வச்சு, அப்பா. ஆனால் ஒன்றுங்க, அவங்க பண்ணது நம்மளுக்கு யூஸ் ஆகுதுல்ல, அது வரைக்கும் நல்லது. காற்று மட்டும் நல்லா வருது. அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதா நம்மளுக்கு வேலை. கண்ணாடியில் எல்லாரும் தெரியுமே, பரவாயில்லையா?
புடிச்சிங்க.
ஐயோ அண்ணா, இந்த ரோலர் கோஸ்டர்ல கூட நாங்கள் போனது கிடையாது.